இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு பீட்ரூட் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம இதயத்திற்கு, அதுக்கப்புறமா நம்ம உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதுக்கும், செரிமான பிரச்சனைகளுக்கும், எலும்பை வலுவாக்கிறதுக்கும் இதை வந்து நம்ம பொரியலாக செஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் அதில் ஜீரகம் உளுந்து தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் காரத்திற்கேற்ப காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம குக் பண்ணால் நம்மளோட பீட்ரூட் நல்லா வெந்துடும். வெந்ததும் லாஸ்ட்டில் ஒரு டச்சப் பண்ணிடலாம். அதுதாங்க ஃப்ளேவர் நமக்கு கொடுக்கும், டேஸ்டிங் கொடுக்கும். என்னென்னா பொட்டுக்கடலை பவுட்ரு இருக்குல்ல, பொட்டுக்கடலை வந்து நீங்கள் பவுடராக அரைச்சி வச்சு அதை ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் வீட்டில் இட்லி பொடி இருந்துச்சுன்னா அந்த இட்லி பொடியும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஒரு டேஸ்டியான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொரியலை நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை நம்ம சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.